பவுல் குறித்து பவுல் குறித்து தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பவுலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் எட்டுலேருந்து ஒன்பது பத்து பன்னெண்டு வாசினா ஃப்ரெண்ட்ஸ், பவுலுக்கு வந்து ஒரு வியாதி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பவுல் போயிட்டு என்ன பண்ணுறாரு, கடவுள் கிட்ட ஒரு மூன்று முறை ப்ரேயர் பண்ணுறாரு, ஜெபம் பண்ணுறாரு ஃப்ரெண்ட்ஸ். கடவுளே, இந்த என் பிரார்த்தனை கேட்டு, என்னுடைய ஜெபத்தை கேட்டு என் வியாதி குணமாக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு மூணு முறை ப்ரேயர் பண்ணுறாரு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு கடவுள் சொல்றாரு, ஏசப்பா சொல்றாரு, இல்லைப்பா உன் பலவீனத்தில் என் பலன் பொன்மாறம் விளங்கும் அப்படின்னு சொல்றாரு ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா நான் வியாதி இருக்கும்பா, ஆனால் உன்னை மேற்கொள்ளாது, உனக்கு வியாதி பலவீனம் வியாதி இருக்கும், உன்னை மேற்கொள்ளாதுன்னு சொல்லிட்டு கடவுள் வந்து பவுல் கிட்ட சொல்றாரு ஃப்ரெண்ட்ஸ். பவுல் வந்து அதை புரிஞ்சுக்கணும், ஓகே இந்த பலவீனத்தினா எது எதுக்கு இந்த பலவீனம்னா அவர் ரீசன் சொல்றாரு ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரீசன் சொல்லும் போது பவுல் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட மேன்மையான காரியங்கள் குறித்து நான் பெருமை பாராட்டபடிக்கு அந்த பலவீனம், அந்த முள், அந்த வியாதி எனக்கு கடவுள் கொடுத்து, கடவுளே எனக்கு கொடுத்துருக்கா சொல்லிட்டு அதை குறித்து அந்த வியாதி குறித்து அவர் மேன்மை பாராட்டுறாரு, சந்தோஷப்படுறாரு, ஹாப்பியா இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இந்த உலகத்துல ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன குட்டி கதை இந்த இந்த ஒரு இந்த கதையிலிருந்து ஒரு சின்ன கருத்து உங்களோட சின்ன ஒரு தாட்ஸ் குறித்து ஷேர் பண்ண விரும்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உலகத்துல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற அநேக நீதிமான்கள் என்று சொல்லிக் கொள்கிற கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்க, உங்களுக்கு வியாதியே இல்லை, உங்களுக்கு உங்க வியாதி இருந்தால் ஏசப்பா தழும்புகளால் நீங்கள் சுகமாவீங்க, ஏசப்பா நம்ம வியாதி போக்க தான் அவரு மரிச்சாரு, உங்களுக்கு வியாதியே இல்லை, உங்களுக்கு வேதனையே இல்லை, உங்களுக்கு வருத்தமே இல்லை, உங்களுக்கு கண்ணீரே இல்லை, உங்களுக்கு கவலையே இல்லை, கஷ்டம் இல்லை, வியாதி எல்லாம் கடவுள் மாற்றுவார். ஏசப்பா வியாதியா இருக்குதா, சுகர் இருக்குதா, பிபி இருக்குதா, ஆஹ் கண்ணு தெரியலையா, காது கேட்கலையா, இதயத்துல ஓட்டையா, கேன்சரா, ஆஹ் என்ன வியாதி இருக்குதோ, தலையில பிரச்சனையா, என்ன பிரச்சனை இருக்குதோ ஏசப்படுவாங்க, ஏசப்பா உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார், உங்களுக்கு நூற்றுக்கு நூறு ஒரு உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார் சொல்லிட்டு கிறிஸ்தவர்கள் என்ன பண்றாங்க, கிறிஸ்தவன் சொல்லி நீதிமன்றம் சொல்லி கிறிஸ்தவர் மாதிரி பொய்யான வாக்குத்தத்தம் பொய்யான காரியம் சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இதில் பார்த்தீங்கன்னா பவுலுக்கே பார்த்தீங்கன்னா பெரிய வியாதி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒன்று பேர் நாலாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வியாதி எதுக்காக கடவுள் கொடுக்குறாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க, நிறைய பேர் நிறைய ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க நினச்சிக்கிறாங்க, எனக்கு வியாதி இருக்குது, எனக்கு கஷ்டம் இருக்குது, வேதனை இருக்குது, வியாதியை நம்ம கடவுள் மாற்றவே இல்லை, நான் ஏசப்பா தான் நம்புறேன், எனக்கு வியாதி இருக்குது எனக்கு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் உண்மையாக ஃப்ரெண்ட்ஸ் வியாதி குறிச்சோ வியாதிகளை குறிச்சோ நம்ம வருத்தப்படவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அது நமக்கு மகிமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது பரலோகத்துக்கு பவுலுக்கு வந்து ஏன் அந்த வியாதி கடவுள் கொடுத்தாருன்னா, அதை வைத்து அந்த துன்பத்தை வைத்து தான், அந்த வேதனையை வைத்து தான் அவன் பெருமை பாராட்ட போதெல்லாம் மேன்மை பாராட்ட அந்த பெருமையாக நினைக்கும் போது அந்த வியாதி வந்து தாக்கும் போது அவன் அவன் பலவீனப்படும் போது ஆண்டவரே நான் உண்மையை நம்பி சொல்லிட்டு கடவுள் நம்பியிருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.